Hi friends, Sibi Tamil சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழை எப்படியாவது காப்பாற்ற சொல்லி ஜானு பார்த்தோம்னா அவங்க சிவா கிட்டேயும் அயலிக்கிட்டையும் ஃபோன் பண்ணி சொல்லவும், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நாங்கள் வரும்போது தமிழோட தான் வருவோம் அப்படின்னு சொல்லவும் ஜானும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் அவங்களுக்குள்ள ஒரு பதட்டமாக தான் இருந்துட்டு இருக்குது. இங்கே பார்த்தோம்னா வந்து சிவா கிட்ட வந்து அயலி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, தமிழை எப்படியாவது கண்டுபிடிச்சி தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க மொபைலை வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மொபைலை வச்சு கண்டுபிடிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பிரேமா தான் காட்டுறாங்க. பிரேம் வந்து நினைக்கிறாங்க, எந்த சூழ்நிலையிலும் சரிதான், சிபி வந்து அவன் வந்து சம்யுக்தா கழுத்தில் தாலி கட்டுறது வரைக்கும் இந்த தமிழ் இந்த மண்டபத்துக்குள்ளே வந்துடவே கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு பிரேமும் ஒரு திட்டத்தை போடுறாங்க. ஆனால் கண்டிப்பாக வந்து ஜானுமா சும்மா இருக்க மாட்டாங்க, எப்படியாவது தமிழை கண்டுபிடிக்கிறதுக்காக அவங்க எந்த வழியிலையாவது முயற்சி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஜானுவை பற்றி நினைக்கவும், அதே மாதிரிக்கு பார்த்தோம்னா தேனு வந்து அவங்க ஜானுக்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாருங்க ஜானுமா, எப்படியாவது அக்காவை கண்டுபிடிச்சி தீரணும் அப்படிங்கும்போது அப்போ ஜானு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு தேனு, எப்படி கொஞ்ச நேரத்தில் தமிழ் வந்துருவா, ஏன்னா நான் அந்த மாதிரிக்கு ஆளுகிட்ட தான் நான் வந்து ஒப்படைச்சிருக்கிறேன், உனக்கு சிவாவும் அயலியும் பற்றியும் தெரியாது, அவங்க கண்டிப்பாக வந்து தமிழோட தான் வருவாங்க அப்படின்னு சொல்லவும் இதை வந்து பிரேம் கேட்டுட்டு இருக்கிறாங்க. அதான பார்த்தேன், இந்த ஜானுமா சும்மா இருக்க மாட்டாங்களே, எப்படியாவது தமிழை காப்பாத்துறதுக்கு தானே பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே பிரேம் பார்த்தோம்னா அவங்க ஆட்களுக்கு ஃபோன் பண்றாங்க. இங்க பாரு தமிழோட மொபைல் வந்து எங்க இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இருங்க பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அப்போ தமிழ் கையிலே தான் மொபைல் இருக்குது. உடனே வந்து பிரேம் சொல்றாங்க, இந்த மொபைலை வச்சு தான் தமிழ் எங்க இருக்கிறான்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாங்க, அதனால அந்த மொபைலை வந்து அவர்கிட்ட இருந்து எடுத்துருங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சரின்னு சொல்றாங்க. இப்போ என்ன பண்றதுக்கு அப்படிங்கும்போது அந்த மொபைலை வேற ஒரு கார்ல நம்ம போட்டு விட்டுறலாம், அப்போ அந்த காரை தான் அவங்க தேடிட்டு இருப்பாங்க அப்படிங்கவும் உடனே சரின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா வேற ஒரு கார்ல வந்து அந்த மொபைலை போட்டு விட்டுருந்தாங்க. இங்க பார்த்தோம்னா சிவாவும் அயிலையும் வந்து அந்த நம்பரை வச்சு இந்த இடத்துல தான் அந்த கார் போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உடனே சிவாவும் அயிலையும் வந்து அந்த காரை மடக்கி பிடிக்கிறாங்க. அது மடக்கி பிடிச்சிட்டு உடனே வந்து உங்க இதுல தமிழ் இருக்காளான்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தமிழை காணல, தமிழோட ஃபோன் மட்டும் தான் இருக்குது. இதை பார்த்ததுமே சிவா வந்து சொல்றாங்க, பாத்தியா அயலி நம்மளை நல்லா ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லவும் அவனுங்க கண்டிப்பா லேஸ்பட்டவங்களா இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு உடனே பார்த்தோம்னா கார் டிரைவரை பிடிச்சி அவங்க வந்து அடி அடின்னு அடிச்சு வெளுத்து வாங்குறாங்க. உண்மையை சொல்லு, இந்த கார் எங்க இருந்து வந்ததுன்னு சொல்லு அப்படிங்கும்போது அவர் பார்த்தோம்னா அடி தாங்க முடியாம ஒரு கட்டத்துல எல்லா உண்மையும் சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரிக்கு வந்து தமிழை இந்த இடத்துல தான் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லவும் அந்த இடத்த நோக்கி சிவாவும் அயிலையும் அங்க போயிட்டு இருக்கிறாங்க. அப்ப தமிழை அடைச்சு போட்டு வச்சிருக்கிறாங்களா, அவங்க வந்து கண் முழிச்சிருந்தாங்க. கண் முழிச்சதுமே என்னை விடுங்க விடுங்க சொல்லிட்டு தமிழ் கத்திட்டு இருக்கும்போது இங்க பாரு, ஒழுங்கு மரியாதை பேசாம நீ அமைதியா இருந்தேன்னா கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நாங்களே வந்து உன்னை விட்டுருவோம், நீ பாட்டுக்கு கத்திட்டு கிடக்காது அப்படின்னு தமிழை போட்டு அவங்க திட்டிட்டு இருக்கவும் அப்போ உடனே தமிழ் நினைக்கிறாங்க, ஐயோ இப்போ எப்படியாவது இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணுமே, இவ சமயத்தை இந்த மாதிரிக்கெல்லாம் திட்டம் போட்டு வச்சிருப்பான்னு நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க நினைக்கிறாங்க. இப்போ என்ன பண்றதுக்கு தெரியல, இப்படி நம்மளை போட்டு கெட்டி வச்சிருக்கானுங்களே, இப்போ இவனுங்கிட்ட இருந்து தப்பிக்க முடிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தமிழ் வந்து ரொம்பவே பதட்டமா இருந்துட்டு இருக்கும் போது அப்போ அங்க அயலி சிவாவும் வராங்க.
அப்போ அவங்கள பார்த்ததுமே தமிழ் வந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேரும் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அடுத்து பார்த்தோம்னா சிவாவும் அவங்க வந்து பார்த்தோம்னா அவங்க தமிழை கட்டி வச்சுருக்காங்களா, அவங்க கயிறெல்லாம் கழட்டி விட்றாங்க. தமிழ் வா தமிழ் அப்படிங்கும்போது அப்போ அவங்க கூட உள்ளவங்க வந்து அவங்ககிட்ட அயலிக்கிட்டே சிவாக்கிட்டே சண்டை போடுவோம். அவங்க ரெண்டு பேரும் பார்த்தோம்னா அவங்க மற்ற எல்லாரையும் வெளுத்து வாங்கியிருந்தாங்க. அப்போ உடனே தமிழ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாருங்க நம்ம உடனடியாக அங்கேருந்து கிளம்பி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து சிபியும் தமிழ் அவங்க சம்யுக்தாவும் வந்து அலங்காரம் பண்ணிக்கிட்டு மணமேடைக்கு தான் வந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்க்கும்போது வந்து ஜானுவை தான் காட்டுறாங்க. ஜானு வந்து நினைக்கிறாங்க தமிழுக்கு என்ன ஆச்சோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ அம்முவை காட்டுறாங்க. அப்போ அம்மு வந்து தேனுக்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, அம்மா தமிழ் எங்கே கொஞ்ச நேரமாக ஆளையே காணல அப்படிங்கும்போது தமிழ் வந்துருவாம்மா அப்படின்னு வந்து தேன் வந்து இந்த மாதிரிக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது இங்கே பார்த்தோம்னா சிபியும் காட்டுறாங்க. அப்போ சிபி வந்து எங்கே காலையிலேருந்து தமிழ் ஆளையே காணலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ ஜானுக்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, எங்கே தமிழை காணலை, காலையிலேருந்து நான் அவளை பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் தமிழை நான் தான் ஒரு வேலையாக அனுப்பி வச்சிருக்கிறேன் அப்படி வந்துருவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே எங்கே பார்த்தோம்னா கணேஷ் அமுதா அவங்க எல்லாரையும் காட்டுறாங்க. அப்போ கணேஷ் வந்து நினைக்கிறாங்க, காலையிலேருந்து தமிழை ஆளையே காணலை, என்னன்னு தெரியலையே, ஒருவேளை ஜானுமா வேற ஏதாவது திட்டம் போட்டு வச்சிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களும் இன்னொரு பக்கம் நினச்சிட்டு இருக்கவும் இங்கே பார்க்கும்போது வெண்பா வந்து மீனா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அத்தை இப்போ எப்படியாவது என் கல்யாணத்தை நடத்தி காட்டுங்க அத்தை, இப்போ என்னதான் பண்ணுறதுக்கு, அவங்க ரெண்டு பேரும் மணமேடை வரைக்கும் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நீ கவலைப்படாத வெண்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ உடனே வந்து வெண்பா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க அத்தா எனக்கு கிடைக்க மாட்டான்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ மீனா வந்து வெண்பாவை சமாதானப்படுத்துறாங்க. ஏன் வெண்பா அப்படிலாம் பேசிட்டு இருக்கிற அப்படிங்கவும் ஏற்கனவே அத்தா என்கிட்ட சொல்லிட்டாரு, என்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு, ஆனால் நான் உங்களை தான் நம்பி இருக்கிறேன், நீங்கள் தான் எப்படியாவது வந்து எனக்கும் அத்தானுக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பீங்கன்னு நான் உங்களை தான் நம்பி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது எங்க பாரு வெண்பா நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் என்ன நடக்க போதோ தெரியலன்னு சொல்லிட்டு வெண்பாவும் ஒரு விதத்துல பதட்டத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா சம்யுக்தாவும் வந்து அவங்க பிரேமிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, நம்ம நினைச்ச மாதிரி தானே எல்லாம் நடந்துட்டு இருக்குது அப்படிங்கும்போது எங்க பாரு சம்யுக்தா நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நம்ம நினைச்ச மாதிரி தான் எல்லாம் நடந்துகிட்டு இருக்குது, நீ ஒன்றும் கவலைப்படாத, இன்னும் கொஞ்ச நேரத்துல உன் கழுத்துல சிபி தாலி கட்டிடுவா, அதுக்கப்புறம் நம்ம நினைச்சதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் மணமேடை வரைக்கும் அவங்க ரெண்டு பேருமே வந்துருந்தாங்க. இங்க பார்த்தோம்னா ஜானு வந்து வாசலே பார்த்துட்டு இருக்கிறாங்க, தமிழ் வந்துருவாள் அப்படின்னு சொல்லிட்டு வாசலே பார்த்துட்டு இருக்கவும் ஒரு கட்டத்துல பார்க்கும்போது சிபி வந்து அவங்க சம்யுக்தா கழுத்துல தாலி கட்டுறதுக்காக போகும்போது இங்க வந்து தமிழ் வந்து தடுத்து நிறுத்திருந்தாங்க. உடனே தமிழ் உனக்கு என்னாச்சுன்னு எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் சிபி நீங்க வந்து அவ கழுத்துல தாலி கட்டாதீங்க அப்படின்னு தமிழ் வந்து சொல்லவும் இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத பிரேம் சம்யுக்தா எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே பிரேம் வந்து இவ எப்படி இங்க வந்தான்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கவும் அப்போ வந்து பிரேமுக்கு அந்த ஆட்கள் வந்து ஃபோன் பண்றாங்க, இந்த மாதிரிக்கு தமிழா இந்த ரெண்டு பேரும் காப்பாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லவும் டேய் இதை இதுக்கு முன்னாடியே சொல்ல மாட்டீங்களா, இப்பதான் நீங்க சொல்வீங்களான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து அங்கிருந்து போறாங்க. அடுத்தது இங்க பார்த்தோம்னா ஜானு வந்து தமிழ் உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது உடனே தமிழ் வந்து அவங்க எல்லாமே வந்து உண்மையை உடைக்கிறாங்க. சம்யுக்தா பத்தி இவ சொத்துக்காக தான் கல்யாணம் பண்றா அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லா உண்மையை போட்டு உடைக்கவும் இதை கெட்டதுமே வந்து சிபி வந்து அப்படியே சம்யுக்தா பாக்குறாங்க. சம்யுக்தா வந்து சொல்றாங்க, சிபி என்ன அப்படி நீ பார்க்காத சிபி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே ஜானு பக்கத்துல வராங்க.
அவ தமிழ் சொல்றதெல்லாம் உண்மையானு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே ஜானுமா அவ பொய் சொல்றா ஜானுமா அப்படிங்கும்போது தமிழ் எந்த சூழ்நிலையும் எக்காரணத்தை கொண்டு அவ பொய் சொல்லவே மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போட்டு பயங்கரமா அடிச்சு வெளுத்து வாங்குறாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க எவ்வளவு ஒரு போலியான ஒரு குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவங்க அன்னைக்கே வந்து நகையை ஃப்ராடு தானே பண்ணி இந்த மாதிரிக்கு வந்து டூப்ளிகேட் நகை போடும் போதே நம்ம புரிஞ்சிருக்கணும். ஆனா இந்த அளவுக்கு நீங்க போவீங்கன்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இவங்களெல்லாம் விடக்கூடாதத போலீஸ்ல பிடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும் போது இங்க பாரு மீனா, எப்படியோ தெரிஞ்சோ தெரியாமலேயோ இவா கொஞ்ச நாள் வந்து நம்ம வீட்டுல இருந்துட்டா, அந்த ஒரே காரணத்துக்காக உன்னை சும்மா விடுறேன், ஒழுங்கு மரியாதை இங்க இருந்து போயிருங்க அப்படின்னு சொல்லவும் உடனே சம்யுக்தா வந்து நம்ம போட்ட திட்டம் எல்லாமே பாழாகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சம்யுக்தா பார்த்தோம்னா அவங்க குடும்பத்தோட அவங்க வந்து மண்டபத்தை விட்டு வெளியேறுறாங்க. அடுத்தது அங்கே பார்க்கும்போது என்னது மணமேடை வரைக்கும் வந்துட்டு இந்த கல்யாணம் நின்று போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. உடனே வந்து கணேஷ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, மீனா இது நம்மளுக்கு கிடைச்ச சரியான சந்தர்ப்பம், இதை நம்ம பயன்படுத்திக்கிடணும், அதனால இப்போ நீ அத்தைக்கிட்ட போய் பேசு, வெண்பாவை கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படிங்கவும் உடனே மீனாவும் வந்து வெண்பாவை பற்றி அவங்க சொல்றாங்க, இங்க பாருங்க அத்தை, நம்ம இப்போ வந்து சிபிக்கு வெண்பாவை கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ஜானு வந்து மீனாவை அப்படியே முறைச்சு பார்த்துட்டு இருக்கவும் மீனாக்கு அப்படியே என்ன பண்ணுதுன்னே தெரியல. அப்போ வந்து உடனே சொல்றாங்க, தமிழ் நீ ரெடி ஆகிட்டு வா, நீ தான் வந்து இந்த வீட்டுக்கு மருமகளா வரணும், நீ தான் வந்து இந்த வீட்டுக்கு மருமகளா வரக்கூடிய தகுதி உனக்கு தான் இருக்கு அப்படின்னு சொன்னதுமே அம்மு ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ தமிழ் வந்து சொல்கிறாங்க, இல்லை ஜானுமா எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை அப்படிங்கும்போது இங்கே பாரு நான் சொல்கிறேன், என் பேச்சை நீ கேட்பியா மாட்டியான்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து தமிழ் வந்து சிபியை பார்க்குறாங்க. அப்போ சிபி வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கவும் அப்போ சிபிக்கு இது சம்மதம் தான் அப்படின்னு தமிழ் புரிஞ்சுக்கிட்டுதாங்க. ஆனாலும் வந்து தமிழ் ஒரு பதட்டமாக இருக்கும்போது நீ சொன்னால் கேட்க மாட்டேன் வா அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானுவே அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போனது மட்டும் இல்லாமல் தமிழை அலங்காரம் பண்ணி அவங்களே அழைச்சிட்டு வரவும் அடுத்து பார்த்தோம்னா சிபி வந்து தமிழை பார்த்ததுமே அப்படியே ரொம்ப சந்தோஷத்தில் இருந்துட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரிக்கு தமிழை இந்த அலங்காரத்தில் பார்த்ததுமே அம்முவும் சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்போ முத்தம்மா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன அம்மு உனக்கு இப்போ சந்தோஷமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே அம்மு சொல்றாங்க, இதுக்காக தானே நான் காத்துட்டு இருந்தேன், எப்படியோ என் பொண்ணு வந்து எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கவும் அவ அந்த வீட்டுக்கு மருமகள் ஆக போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் பார்த்தோம்னா எங்க சிபி கிட்ட அவங்க ஃப்ரெண்டு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னமோ நான் தமிழை கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னேன், இப்போ என்னன்னா அப்படியே தமிழை வச்சக்கண்ணு வாங்காம பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கவும் இதை பார்த்ததுமே சிபி சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்து அந்த நேரத்தில் பார்க்கும்போது அம்மாவோட கணவரை தான் காட்டுறாங்க, அதாவது தமிழோட அப்பாவை தான் காட்டுறாங்க. அடுத்ததாக தமிழை வந்து மணமேடைக்கு அழைச்சிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க ஜானு. அப்போ வந்து சிபி வந்து தாலி கட்டுற மாதிரிக்கு இருக்கவும் அதே நேரத்தில் அவங்க தமிழோட அப்பா அந்த இடத்துக்கு வராங்க. அம்மு வந்து தமிழோட அப்பாவை பார்ப்பாங்களா, அதே நேரத்தில் ஜானு வந்து தமிழோட அப்பா அம்மா யாருங்கிறத அவங்க வந்து பார்த்துருவாங்களா. அடுத்தது அந்த கதையை என்ன மாதிரி கொண்டுட்டு போக போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.